இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் 13, இறை வார்த்தைகள் 54 முதல் 58 முடிய. அக்காலத்தில் இயேசு தமது சொந்த ஊருக்கு வந்து அங்குள்ள தொழுகை கூடத்தில் அவர்களுக்கு கற்பித்தார். அதை கேட்டவர்கள் வியப்பில் ஆழ்ந்தார்கள். அவர்கள், எங்கிருந்து இந்த ஞானம் இவருக்கு வந்தது? எப்படி இந்த வல்ல செயல்களை செய்கிறார்? இவர் தச்சருடைய மகன் அல்லவா? இவருடைய தாய் மரியா என்பவர்தானே? யாக்கோபு, யோசேப்பு, சீமோன், யூதா ஆகியோர் இவருடைய சகோதரர் அல்லவா? இவர் சகோதரிகள் எல்லாரும் நம்மோடு இருக்கிறார்கள் அல்லவா? பின் இவருக்கு இவையெல்லாம் எங்கிருந்து வந்தன என்றார்கள். இவ்வாறு அவரை ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயங்கினார்கள். இயேசு அவர்களிடம், தம் சொந்த ஊரிலும் வீட்டிலும் தவிர மற்றெங்கும் இறைவாக்கினர் மதிப்பு பெறுவர் என்றார். அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாததால் அவர் அங்கு பல வல்ல செயல்களை செய்யவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே மே மாதம் முதல் நாளில் தொழிலாளரான புனித யோசேப்பை நாம் நினைவு கூர்கிறோம். உங்கள் அனைவருக்கும் தொழிலாளரான புனித யோசேப்பின் திருவிழா வாழ்த்துக்களையும் மே தின, அதாவது உழைப்பாளர் தின வாழ்த்துக்களையும் நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய வளர்ப்பு தந்தையாகிய யோசேப்பிடமிருந்து நிச்சயமாக பல நல்ல பண்புகளை கற்றிருப்பார். யோசேப்பு செய்த தச்சு தொழிலை அவரிடமிருந்து கற்றுக்கொண்டிருப்பார். யோசேப்பை போல நேர்மையாளராக இருக்க வேண்டும் என்று அவரிடம் கற்றுக்கொண்டிருப்பார்.
யாருக்கும் எந்த தீமையும் செய்ய நினைக்காத, மறைவாக விலக்கிவிட நினைத்த யோசேப்பின் மனிதாபிமானம், தாழ்ச்சி, பிறரை துன்புறுத்த நினைக்காத மனநிலை, இவைகளெல்லாம் இயேசு இந்த தச்சரிடமிருந்து கற்றிருப்பார். எனவே இந்த யோசேப்பு தொழிலாளர்களின் பாதுகாவலரான இந்த சூசையப்பர் நம் ஒவ்வொருவருக்காகவும் இயேசு கிறிஸ்துவிடம், தன்னுடைய வளர்ப்பு மகன் இயேசுவிடத்தில் பரிந்து பேசுவார். யோசேப்பின் வழியாக நாம் பல நன்மைகளை பெற்றிருக்கிறோம். அதற்காய் இந்த நாளிலே நன்றி சொல்லுவோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ உழைப்பாளர் தினமாக இருக்கக்கூடிய இந்த நாளிலே கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு தொழிலுக்காக நாம் நன்றி சொல்லுவோம். இன்றும் நாம் உழைக்கும்படியான ஒரு ஆற்றலை கொடுத்து நம்மை ஆசிர்வதித்து வருவதற்காய் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இனி வரக்கூடிய நாட்களிலும் யோசேப்பை போல அவர் எப்படி ஒரு தச்சு தொழில் செய்து தன்னுடைய குடும்பத்தை வழிநடத்தினாரோ அதுபோல நாமும் உழைக்க வேண்டிய ஒரு ஆற்றலை, உழைக்கக்கூடிய நல்ல மனநிலையை கொடுக்க வேண்டும் கடவுள் தாமே என்று சொல்லி நாம் ஜெபிப்போம். இன்று எத்தனையோ நபர்கள் எப்படி உழைக்காமல் உண்பது என்று சொல்லி யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். பிறருடைய உழைப்பை சுரண்ட நினைத்து கொண்டிருக்கிறார்கள். தவறான பாதையிலே உழைக்காமலேயே முன்னேற வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே யோசேப்பு ஒரு நேர்மையாளராக உழைத்து அந்த உழைப்பின் வழியாக தன்னுடைய குடும்பத்தை சூசையப்பர் வழி நடத்தியிருக்கிறார். எனவே அவரிடமிருந்து உழைப்பை நாம் கற்றுக்கொள்வோம். பவுலடியார் சொல்லுகிறார், உழைக்காதவன் உண்ணலாகாது. அந்த பவுலடியார் நற்செய்தி அறிவிப்பு பணியிலே கூடாரம் அடிக்கக்கூடிய ஒரு தொழிலை செய்தார் என்று நாம் பார்க்கிறோம். உழைத்து கொண்டே தான் நற்செய்தி அறிவித்திருக்கிறார். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் உண்ணக்கூடிய உணவுக்கு உகந்த விதத்திலே நாம் ஒவ்வொருவருமே உழைக்க வேண்டும். அந்த உழைப்பில் சூசையப்பரை போல நாம் நேர்மையாளராய் இருக்க வேண்டும்.
இன்று இன்னொரு முக்கியமான ஒரு சவால் என்னவென்றால், உழைப்பின் அடிப்படையிலே நாம் மனிதர்களை வேறுபடுத்தி பார்க்கிறோம், உயர்வு தாழ்வோடு பார்க்கிறோம். எல்லா வேலையும் மாண்புக்குரிய ஒரு வேலைதான். நாம் இன்றும் நமக்காக உழைக்கக்கூடிய, பணிவிடை செய்யக்கூடிய எத்தனையோ நபர்களை நாம் ஏளனமாய் பார்த்து கொண்டுதானே இருக்கிறோம். தொழிலை வைத்து ஒரு மனிதனை நாம் ஏளனமாய் பார்க்கிறோமே. ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும். நம்மையே நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, எந்த தொழிலை செய்தாலும் அதில் நேர்மையும் உண்மையும் இருக்கும் என்று சொன்னால் அது ஒரு மாண்புக்குரிய தொழில்தான். எனவே இது உயர்ந்த தொழில், இது தாழ்ந்த தொழில் என்று தொழிலாளர்களை நாம் அப்படி பார்க்க தேவையில்லை. இன்று நாம் உண்ணக்கூடிய உணவு, நாம் உடுத்தக்கூடிய உடை, நாம் தங்கி இருக்கக்கூடிய வீடு எல்லாம் உழைப்பாளர்களுடைய உழைப்பினால் நமக்கு கிடைத்தது. நாம் அவர்களுக்கு பணம் அதற்கு ஈடாக கொடுத்திருக்கலாம், ஆனால் அவருடைய உழைப்பு மேலானது. எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளை, உங்களுக்காக உழைத்து கொண்டிருப்பவர்களை நீங்கள் நன்றியோடு நினைத்து பார்க்க வேண்டும். இதோ இந்த நாளில் நாம் ஒவ்வொருவரும் உழைத்து உண்ண வேண்டும் என்று சொல்லி இந்த சூசையப்பருடைய திருவிழா நமக்கு ஒரு அழைப்பை கொடுக்கிறது. அதே போல எத்தனையோ நபர்கள் நன்றாக குடும்பத்திற்காய் உழைத்து கொண்டிருந்தவர்கள் இன்று உழைக்க முடியாத நிலையிலே நோய்களினால் விபத்துகளினால் முடங்கி கிடக்கலாம். அந்த நபர்களுக்கு நம்மால் இயன்ற உதவியை செய்து அவர்களும் மாண்போடு இருக்க வாழ நாம் உதவி செய்ய வேண்டும். நாம் உதவி செய்வதனால் ஒரு பொழுதும் அவர்களை ஏளனமாய் பார்க்க வேண்டாம். எனவே உழைப்போம், அந்த உழைப்பின் வழியாக உண்போம். இந்த உழைப்பு கடவுளுக்கு உகந்ததாய் இருக்கட்டும். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தொழிலாளர் தினமான இன்று ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்துமை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே.
இதோ நீர்தாமே 6 நாட்கள் வேலை செய்தீர், 7ஆம் நாளில் ஓய்ந்திருந்தீர். நீரே உழைப்புக்கு ஒரு சிறந்த முன் உதாரணமாயிருக்கிறீர். தொழிலாளர்களின் பாதுகாவலரான தச்சு தொழிலை செய்த சூசையப்பரை கொண்டாடக்கூடிய இந்த நாளிலே அவரை போல நாங்கள் நேர்மையோடு உழைக்க, அதன் வழியாக எங்கள் குழுவை எங்கள் குடும்பத்தை வழிநடத்த தேவையான உடல் உள்ள வலிமையை, ஆற்றலை, நல்ல மனதை எங்களுக்கு தாரும். கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை தாரும். ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருப்பதாக. எந்த விபத்தும் நோய் நொடிகளும் தீய சக்தியின் ஆதிக்கமும் எங்களை நெருங்காதபடியாய் அரணும் கோட்டையுமாக இருந்த ஆண்டவரே நீர் எங்களை பாதுகாத்தருளும். நாங்கள் ஒருவர் மற்றவரை மன்னித்து ஏற்றுக்கொண்டு அன்புறவில் நிலைத்து நிற்கும்படியாய் ஆசீர்வதியும். ஆண்டவரே, திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன். நீரே இவர்கள் கண்ணீரை துடைப்பீராக. இவர்களின் உள்ளத்தின் விருப்பங்களை இன்றே நீர் நிறைவேற்றி கொடுப்பீராக. உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீரே இந்த ஆன்மாக்களுக்கு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே இடம் கொடுத்தருளும். எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து முன்னும் பின்னும் இடமும் வலமுமாய் இருந்து உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை பாதுகாத்து வழி நடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.